வாழ்க வளமுடன். ஐயா, நான் லக்ஷ்மணன், காரைக்குடியிலேருந்து பேசுகிறேன். இந்த ALP ஜோதிடத்துக்குள்ளே நான் எப்படி வந்தேன்னா, அது வந்து ஒரு ஆக்சிடென்டல்னே சொல்லலாம் ஐயா. நான் வந்து யூடியூப்பில் வந்து ஒன்று நான் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது என்எல்பி அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தது. என்எல்பின்னு சொல்லும்போது அதை நான் டைப் பண்ண போகிறப்ப அது வந்து எண்ணுக்கு பதிலாக ஏன்னு எப்படியோ கை வந்தது. ஏஎல்பின்னு பார்க்கல ஜாதகங்கள் ALP ஜோதிடம் அப்படின்னு சொல்லி வந்தது. எனக்கு இந்த ஜோதிடத்தில் எப்படி வந்து கற்றுக்கொள்ளணும்னு ஒரு ஆர்வம் வந்தது அப்படின்னா, என்னுடைய மகனுடைய திருமணத்திற்காக நான் வந்து கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் வந்து ஜாதக பொருத்தத்திற்காக நான் அலைஞ்சிருக்கிறேன். ஆமாம், ஒருத்தர் பொருந்ததுங்கிறாங்க, ஒருத்தர் பொருந்தலைன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பொருந்திருக்குன்னு சொன்னோம் அப்படின்னா பையன் வீட்டில் பொருந்தலைம்பாங்க. அப்போ எனக்கு ஒரே ஒன்றும் புரியலை, இது எப்படி எல்லோரும் ஒரு கணக்கு தானே போட முடியும், எப்படி வந்து அதுக்கு விடை பல மாதிரி வருது அப்படின்னு சொல்லி அப்புறம் ரொம்ப பிரயாசப்பட்டு ஒரு ஜாதகம் வந்து பொருந்திருக்குன்னு சொன்னாங்க. அது திருமணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்ததுங்க ஐயா. அப்போலேருந்து என் மனசில் ஒரு கே ஒரு ஒரு ஆர்வம்னு சொல்லலாம். இது வந்து என்ன இருக்குது அந்த ஜோதிடத்தில், என்ன இருக்குது, இத்தனை பேர் பார்க்குறாங்க, இத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு மாதிரி சொல்கிறாங்களே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க நான் அதில் படிக்கணும்னு வந்தேன். ஆனால் அப்போ வந்து எனக்கு ALP அறிமுகம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் அப்போது என்னுடைய நண்பனுடைய கல்லூரியில் அந்த ஜோதிட வகுப்பு வந்து ரெகுலராக நடத்திட்டு இருந்தாங்க. அதில் சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து இரண்டு வருடங்கள் நான் அதை கற்றுக்கிட்டேன். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் பலன் எடுக்கிறதுக்கு ரொம்ப தய அதாவது முடியலை. ஏன்னா அதில் விதிகள் இருக்குது. ஒரு விதிக்கு வந்து கிட்டத்தட்ட விதி விலக்குன்னு சொல்லி ஒரு அஞ்சாறு இருக்குது. அப்புறம் வந்து லக்னா லக்னா சுபர், லக்ன பாபர் அப்படின்ட்டு இருக்குது. அப்புறம் வந்து நீச்சமாகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய நட்பு கிரகங்கள், நீச்ச கிரகங்கள், இது வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அதை அப்ளை பண்ணி எடுக்கிறதுல ரொம்ப தடுமாற்றங்கள் இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது தான் வந்து, ஏன்னா அதில் அடுத்தடுத்து நிறைய சொன்னாங்க. அது வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் முடித்தாங்க, அப்புறம் ஜாமக்கோள் சொன்னாங்க, அப்புறம் கடிகார ஆருடம் சொன்னாங்க. அந்த சிலபஸில் எல்லாம் அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து இது எல்லாத்தையுமே அவங்க வந்து சொல்லும் பொழுது இதை விட அது, அதை விட இதுன்னு சொல்லி ஒன்றுனா சொல்லும்போது அப்பவும் அந்த இடத்துல ஒரு புரிதல் இல்லாமல் அப்போ எதைத்தான் நம்ம எடுத்துக்கிறது, எல்லாத்தையும் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு, ஏன்னா எனக்கு வந்து இப்போ வயசு அறுபத்தி ஆறுங்க. அப்படிங்கும்போது சின்ன வயசாக இருந்தால் கூட இன்னும் வருடங்கள் இருக்குது, நிறைய கற்றுக்கலாம், படிக்கலாம் அப்படின்னு போகலாம். அப்படிங்கிறப்போ வந்து தான் இந்த ALP அப்படிங்கிற ஒரு இந்த அற்புதமான ஒரு படிப்பு எனக்கு வந்து கிடைச்சதுங்க. நான் ஒரு ஸ்லோ லேர்னர் தான். இருந்தாலும் வந்து அந்த பதினஞ்சு நாள்னு சொல்லிவிட்டு அந்த பதினஞ்சு நாளில் வந்து அவங்க கொண்டு போன விதம் பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதே சமயத்தில் அதிசயமாகவும் இருந்தது. அடிப்படையை முடித்தோம். அடிப்படை வந்து கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு வந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து உயர்நிலை அப்படின்னு வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது அவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது. அது முடிய போகுதா இல்லை முடிஞ்சிருச்சா என்னது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சமயத்தில் நீங்கள் review கொடுக்கணும்னு சொன்னீங்க. எனக்கு வந்து இது அந்த ரெண்டு ரெண்டு வருடங்கள் படித்தது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு இல்லாத ஒரு நிலையில தான் நான் இருந்தேன். இப்போ இதில் வந்து எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. இன்னொன்று கேட்டிங்கன்னா அதில் வந்து எனக்கு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. அதாவது பிறக்கும் பொழுது இருக்கிற நட்சத்திரம் சந்திரனை வச்சு சொல்கிறாங்க, ராசி, அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் என்னுடைய ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜென்ம தசா, இப்போ எனக்கு வந்து அனுஷ நட்சத்திரம், பிறக்கும்போது சனி தசைன்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை நடக்குதுன்னு சொன்னாங்க. அப்போ மனசில் இயற்கையாக ஒரு கேள்வி வந்தது. அந்த தசா வந்து நட்சத்திரத்தை சொல்லும் பொழுது நட்சத்திரம் மாறிடுச்சுன்னு சொல்கிறேன். இப்போ தசா மாறுதுன்னு சொல்லும்போது நட்சத்திரம் எப்படி அதே இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு அந்த ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. அதுவும் அந்த ஜோதிட வகுப்பு அந்த ரெண்டு ஆண்டு படிக்கும் பொழுது என்னுடைய ஜோதிட ஆசிரியர்கிட்ட கேட்டேன். அதுக்கு எனக்கு சரியான விளக்கம் அவர் கொடுக்கல. அது ஜென்ம நட்சத்திரம் மாறாதியா அப்படின்னு தான் சொன்னாரே தவிர தசாபுத்தி மாறும்போது நட்சத்திரம் மாறும் மாறாதா அப்படிங்கிற கேள்வி எனக்கு நேரடியாக அவர் வந்து விளக்கம் சொல்லலை. ஸோ அந்த ஒரு கேள்வியோடு இருக்கும் பொழுது தான் அந்த ஏஎல்பி வரும் பொழுது ஐயா என்ன சொல்கிறாங்க, நீ ஒன்று ஒரு கேள்வி தான் கேட்டேன், நான் இன்னொரு பதிலும் சேர்த்து தர்றேன், லக்னமும் மாறும் வளரும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதன் அடிப்படையில் அந்த ஆர்வத்தில் அதை படிக்க வந்தேங்க. நல்ல முறையில் படிச்சிருக்கிறேன். இது வந்து பேச பேச நிறைய ஜாதகங்கள் போட போட அந்த அனுபவத்தின் மூலமாகத்தான் நான் என்னமே வந்து என்னை மேம்படுத்திக்க முடியுமே தவிர அறிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழுமையாக எனக்கு கொடுத்துருக்குறீங்க. அந்த வகையில் உங்களுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். முடித்தோன்னே முதல்ல நான் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் வந்துங்க அந்த சாஃப்ட்வேர் இது வந்து அலாவுதீன் அற்புத விளக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், ஏன்னா அதில் வந்து நீங்கள் இந்த டிரான்சிட் டேட்னு ஒன்று கொடுக்குறீங்க. அந்த டேட்டில் நீங்கள் வந்து டைம் மிஷின் பழைய காலத்துக்கு போகலாம் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. ஏன்னா எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், உங்கள் பேரில் பண்ணாதீங்க, ஒய்ஃப் பேரில் பண்ணுங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தில் சொன்னாங்க.
ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு நம்ம சாஃப்ட்வேரில் பார்க்கும்போது ஏஎல்பி வந்து கன்னி லக்னங்க. நீங்கள் சொன்னீங்க அது அடுத்தது பேசுகிறதுக்கு வேலை இல்லை. ஏன்னா எவ்வளோ தூரத்துக்கு நான் அதில் நஷ்டப்பட முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நஷ்டத்தை அனுபவித்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப பிரயாசப்பட்டேங்க. இப்போ எனக்கு வந்து தனுர் லக்னம் போயிட்டுருக்கு ஏஎல்பி. ஸோ இப்போது இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து அந்த ஒன்றே ஒன்று தான், அதாவது சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட். அதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில் அலாவுதீன் அற்புத விளக்கு அப்படிங்கிற மாதிரி தான். என்ன வேணும்னு நினச்சிட்டு தொட்டோம் அப்படின்னா அந்த இது நமக்கு பதில் அங்கே வந்துடும். இதில் வந்து எனக்கு நான் அப்புறம் அந்த ஏஎல்பி திருமண பொருத்த ஜாதகமும் நான் சாஃப்ட்வேர் நான் வாங்கினேங்க. ஏன்னா எனக்கு பையன் ஒருத்தன் இருக்கான், திருமணம் செய்ய வேண்டியது, அதுக்காக நான் வாங்கினேன். என்ன தான் அதில் வந்து எந்த கிளியராக இருந்தாலுமே அப்பப்போ சில கேள்விகள் வருவது இயற்கைங்கிறது என் மனசில் இருந்ததுனால நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் நான் ஸ்லோ லேர்னர்னு சொல்லி. அப்போது ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி